Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தமிழ் ஃப்ரீ டெஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். தமிழ் முத் முழு மாதிரி தேர்வு. இதில் வந்து மொத்தமாக ஒரு இருபத்தைந்து வினாக்கள் இருக்கும். இருபத்தைந்து வினாக்களுமே அட்டன் பண்ணுங்க. இருபத்தைந்துக்கு எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணுறீங்களோ கமெண்டில் கமெண்டில் போடுங்க. யார் இருபத்தைந்துக்கு இருபத்தைந்து இருக்கிறீங்களோ அவங்கள வந்து கமெண்டில் பின் பண்ணுறேன், ஓகேங்களா? தென் இன்றைக்கி வந்து தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். யாருன்னா வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. முதல் வினா, மைவனம் என்ற சொல்லின் பொருள் யாது? மைவனம் என்ற சொல்லின் பொருள் யாது? ஆப்ஷன் பி மலைநெல். ஆப்ஷன் பி மலைநெல். மைவனம் என்ற சொல்லின் பொருள் மலைநெல். அடுத்த வினா, சோழர் கால சிற்பக்கலை நுட்பத்திற்கு மிக சிறந்த சான்றாக திகழும் கோவில் எது? சோழர் கால சிற்பக்கலை நுட்பத்திற்கு மிகச்சிறந்த சான்றாக திகழும் கோவில். ஆப்ஷன் ஏ திருவரங்க கோவில். ஆப்ஷன் ஏ திருவரங்க கோவில். அடுத்த வினா, நா காமராசரின் கவிதை நூல் எது? நா காமராசரின் கவிதை நூல் எது? ஆப்ஷன் பி கருப்பு மலர்கள். நா காமராசரின் கவிதை நூல் எது? கருப்பு மலர்கள். அடுத்த வினா, பூவாது காய்க்கும் மரமுள நன்று அறிவார் என்ற பாடலில் பயின்று வரும் அணி எது? பூவாது காய்க்கும் மரம் உள நன்று அறிவார் என்ற பாடலில் பயின்று வரும் அணி. ஆப்ஷன் பூவாது காய்க்கும் மரமுள நன்று அறிவார் என்ற பாடலில் பயின்று வரும் அணி எது? ஆன்சர் ஆப்ஷன் சி எடுத்துக்காட்டு உவமை அணி. எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்த வினா, வெண்திரளான் பெரும் தட்சணை கூவி ஓர் எந்திர ஊர்தி ஏற்றுமின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். வெண்திரளான் பெருந்தட்சணை கூவி ஓர் எந்திர ஊர்தி ஏற்றுமின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல். Option Seevaka Chintamani. Option B Seevaka Chintamani. அடுத்த வினா, திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? ஆப்ஷன் டி மணக்குடவர். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். அடுத்த வினா, தண்டமிழ் ஆசான் என்று சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர் யார்? தண்டமிழ் ஆசான் என்று சீத்தலை சாத்தனாரை பாராட்டியவர்.
Option A Ilangovadigal. Option A Ilangovadigal. அடுத்த வினா, தண்ணீர் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? தண்ணீர் என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? Option C Gandharvan. Option C Gandharvan. அடுத்த வினா, பகடு என்ற சொல்லின் பொருள் யாது? பகடு என்ற சொல்லின் பொருள் யாது? ஆப்ஷன் பி எருமைக்கடா. ஆப்ஷன் பி எருமைக்கடா. அடுத்து பத்தாவது வினா, மொழிபெயர்ப்பும் மொழிபெயர்ப்பும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் மணவை முஸ்தபா. மொழிபெயர்ப்பும் ஒலிபெயர்ப்பும் என்ற நூலின் ஆசிரியர் மணவை முஸ்தபா. அடுத்த வினா, அசை எத்தனை வகைப்படும்? அசை எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் ஏ நேரிசை நிறையசைன்னு இரண்டு வகைப்படும். அடுத்த வினா, பனிரெண்டாவது வினா, சிதம்பரம் சென்றான் என்பதில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை தொகையாது? சிதம்பரம் சென்றான் என்பதில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை தொகையாது? இங்கே வந்து நபரோட பேரு கிடையாது, சிதம்பரம் என்பது ஊரை குறிக்கிறது. சிதம்பரம் சென்றான் என்பதில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை தொகை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நான்காம் வேற்றுமை தொகை. நான்காம் வேற்றுமை தொகை. அது வந்து சிதம்பரத்துக்கு சென்றான் அப்படின்னு வந்திருக்கணும். அப்போது தொகைனா என்ன? அங்கே வேற்றுமை உருபு மறைந்து வந்திருக்கு, வேற்றுமை தொகை. ஐயால் கு இல்லது கண், இதுதான் வந்து வேற்றுமை உருபுகள். இதில் முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவாங்க, எட்டாம் வேற்றுமையை விழி வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. இதில் முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு இல்லையா? ஐ ஆல் கு சிதம்பரத்துக்கு. அப்போ அது ந கூ வந்து இங்கே என்ன மறைஞ்சு வந்திருக்கு, அது நான்காம் வேற்றுமை உருபு கூ என்பது. அப்போ நான்காம் வேற்றுமை தொகை. அடுத்த வினா, பதிமூன்றாவது வினா, ஊராண்மை பிரித்து எழுதுக. ஊராண்மை பிரித்து எழுதுக. ஆப்ஷன் ஏ ஊர் ப்ளஸ் ஆண்மை. ஊர் ப்ளஸ் ஆண்மை, இரு ப்ளஸ் ஆ வந்து ராவா மாறிடும். அடுத்த வினா, பாடலின் இறுதிச்சீர் அல்லது அடியின் இறுதி பகுதி அடுத்த பாடலின் முதல் சீர் அல்லது அடியின் முதலில் வருமாறு பாடப்படுவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பாடலின் இறுதிச்சீர் அல்லது அடியின் இறுதி பகுதி அடுத்த பாடலின் முதல் சீர் அல்லது அடியின் முதலில் வருமாறு பாடப்படுவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது?
ஆன்சர் ஆப்ஷன் டி அந்தாதி தொடை. அந்தாதி தொடை. அடுத்த வினா, பதினைந்தாவது வினா. இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைக்கு எடுத்துக்காட்டு தருக. இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகைக்கு எடுத்துக்காட்டு. ஆப்ஷன் ஏ பால்குடம். ஆப்ஷன் ஏ பால்குடம். அடுத்து பதினாறாவது வினா. முதல் வேற்றுமையை எவ்வாறு அழைப்பர்? முதல் வேற்றுமையை எவ்வாறு அழைப்பர்? ஆப்ஷன் ஏ எழுவாய் வேற்றுமை. எழுவாய் வேற்றுமை. பதினேழாவது வினா. சுகுவாமிஷ் பழங்குடியினர் இதன் த பழங்குடியினரின் தலைவர் யார்? சுகுவாமிஷ் பழங்குடியினரின் தலைவர் யார்? Option B Seattle. Option B Seattle. அடுத்த வினா, சாரிங்க, இந்தியாவின் ஆப்ஷன் வந்து இருக்கு பாருங்க, கீழே வந்து அது அலைன்மெண்ட் பண்ணும்போது எல்லாமே கரெக்டாக வர காணும். ஓகேங்களா? இது வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வுக்காக எந்த பல்கலைக்கழகம் அம்பேத்கருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது? நான் ஆப்ஷன் படிச்சிடறேன், ஓகேங்களா? இந்தியாவின் தேசிய பங்கு வீதம் என்ற ஆய்வுக்காக எந்த பல்கலைக்கழகம் அம்பேத்கருக்கு முனைவர் பட்டம் வழங்கியது? இங்கிலாந்து பல்கலைக்கழகமா, கொலம்பியா பல்கலைக்கழகமா, பிரிட்டன் பல்கலைக்கழகமா, கனடா பல்கலைக்கழகமா? இங்கிலாந்து பல்கலைக்கழகமா, கொ கொலம்பியா பல்கலைக்கழகமா, பிரிட்டன் பல்கலைக்கழகமா, கனடா பல்கலைக்கழகமா? ஆன்சர் பி கொலம்பியா பல்கலைக்கழகம். கொலம்பியா பல்கலைக்கழகம். மகுடநிலா என்ற நூலை எழுதியவர் யார்? மகுடநிலா என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி மு மேத்தா. மு மேத்தா. அடுத்த வினா, இந்திரதேச சரித்திரம் என்ற நூலை எழுதியவர் யார்? இந்திரதேச சரித்திரம் என்ற நூலை எழுதியவர் யார்? Answer option A Ayothidasar. Ayothidasar. அடுத்த வினா, இருபத்தி ஓராவது வினா. மன்னமை முழவு பற்றி கூறும் நூல் எது? மன்னவை முழவு பற்றி கூறும் நூல் எது? ஏ பெரும்பாணாற்றுப்படையா, பி பொருணராற்றுப்படையா, சி சிறுபாணாற்றுப்படையா, டி மதுரை காஞ்சியா? ஏ பெரும்பாணாற்றுப்படையா, பி பொருணராற்றுப்படையா, சி சிறுபாணாற்றுப்படையா, டி மதுரை காஞ்சியா? ஆன்சர் ஆப்ஷன் பி பொருணராற்றுப்படை. பொருணராற்றுப்படை. அடுத்த வினா, அவ்வளோதான், இன்னொரு மூணு கொஷின்ஸ் தான் இருக்குது. அயோத்திதாசர் எழுதிய நூல்கள் யாவை? புத்தரது ஆதிவேதம், வேக வாக விளக்கம், புத்தர் சரித்திரப்பா, அனைத்தும் சரி. அயோத்திதாசர் எழுதிய நூல்கள் யாவை? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. அனைத்தும் சரி. அடுத்த வினா, ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைவில் நமனில்லை நாணுமே என்ற பாடலை இயற்றியவர் யார்? ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நினைவில் நமனில்லை நாணுமே என்ற பாடலை இயற்றியவர் Option A Thirumoolar. Option A Thirumoolar. இருபத்தி நான்காவது வினா. வழிவர் சிலர் கடல் பாய்வார் வெங்கரி மறைவார் சிலர் வழி தேடி வன்பிலம் என்ற பாடலை இயற்றியவர் யார்? வழிவர் சிலர் கடல் பாய்வார் வெங்கரி மறைவார் சிலர் வழி தேடி வன்பிலம் என்ற பாடலை இயற்றியவர் யார்? Answer option A Jayamkondar. Answer option A Jayamkondar. அடுத்து கடைசி வினா. மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழை இயற்றியவர் யார்? மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழை இயற்றியவர் யார்? Option C Kumaraguruparar. Option C Kumaraguruparar. அவ்வளோதாங்க, வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. நம்ம இது வந்து தமிழ் தென்ற டாப்பிக்கில் தமிழ் வந்து இது ரெண்டாவது டெஸ்ட், ஓகேங்களா? அடுத்து அறிவை விரிவு செய்யணும் ஜிஎஸும் வந்து செகண்ட் டெஸ்ட் வரும், ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.